இன்றைய நிறைவு செய்தியாக, அமெரிக்க அரசு நமக்கெல்லாம் தெரியும், நம்ம நம் பொருட்கள் மீதான இந்த இறக்குமதி வரி ஐம்பது சதவீதம் விதித்திருந்தாங்க. அப்போ பொருளாதாரம் என்னவாக போகுது, தொழில்துறை என்னவாக போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. சுமார் இருபத்தி நான்கு நாடுகளுக்கு இந்தியாவின் அந்த ஏற்றுமதி அதனுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. சுமார் யூஎஸ்டியில பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி பில்லியனுக்கு அந்த ட்ரேடு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ட்ரம்ப்புடைய டேரிஃப் வந்த உடனே பல பேர் கூக்குரல் எழுப்பினார்கள். நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் கூட என்ன சொன்னார்னா, திருப்பூருக்கு போயிட்டு இது டாலர் சிட்டியாக இருந்த திருப்பூர் டல் சிட்டியாக மாறிவிட்டது என்றெல்லாம் பேசினார்.
Dull city
ஆனால் திருப்பூர் இன்னும் ரெக்கவர் ஆகிறது கொஞ்சம் நாள் ஆகும். ஆனாலும் கூட இப்போ பாருங்க, இந்த புள்ளிவிவரம் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவோடு நம்முடைய வர்த்தகம் வந்து குறைந்து கொண்டே வருகிறது. இன்னும் நிறைய குறைஞ்சாச்சு, டிராஸ்டிக்கலி it has decline. ஏன்னா எக்ஸஸாக tax போட்டாங்க.
tariff, because of the அந்த டேக்ஸ்
ஆனால் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கிறதோ அதை விட அதிகமாக இருபத்தி நான்கு நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரித்திருக்கிறது. அந்த இருபத்தி நாலு நாடுகளுடைய லிஸ்ட் போட்டிருக்காங்க. இப்போ வந்து total export has increase thirteen point three six percent after the tariff. இப்போ இது நல்ல விஷயம். ஏன்னா இப்போ இங்கிலீஷில் ஒரு ப்ராப்ளம் சொல்லுவாங்க, don't put all eggs in only one basket. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அமெரிக்காவை மட்டுமே அந்த சார்ந்த ஏற்றுமதி என்பது பிச்சு பிச்சு இருபத்தி நாலு நாடுகளுக்கு போக ஆரம்பிச்சு நல்லது. அது இது சஸ்டெயின் பண்ணோம்னா ஒரு பெரிய வல்லரசாக நம்ம வர வரக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார வல்லரசாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, இப்போ பாருங்க, இப்போதான் டேரிஃப் போட்டு சில மாதங்கள் தான் ஆயிருக்கும். அதற்குள்ளார இருபத்தி நாலு நாடுகளுக்குள்ள ஏற்றுமதி வந்து அதிகரித்திருக்கின்றது என்று சொன்னால், it cannot be done in overnight. எப்படி ஒரே ஒரு
இரவுல நடந்திருக்கும், இல்லை ஒரு மாசத்துல நடந்திருக்கும்.
நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் பல நாடுகளோடு வெளியுறவுத்துறை ஏற்படுத்திய அந்த நட்புறவின் காரணமாக இந்த குறுகிய காலகட்டத்தில் இது சாத்தியமாயிருக்கிறது. இல்லாட்டி பண்ணவே முடியாது.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த கூவுனது, எப்ப பாரு ஒரு உலக நாடுகள் சுற்றுப்பயணத்திலே இருக்காரு, உலகம் சுற்றும் வாலிபனாக இவர் இருக்கிறார்னு அவர்கள்.
ஆமா, அந்த உலகம் சுற்றும் வாலிபனுடைய வெற்றி தான் இது. உலகம் சுற்றிய வெற்றி கை தான் இது. இல்லாட்டி இந்த மாதிரி பண்ணிருக்க முடியாது. ஒரே நாள் எப்படி பண்ண முடியும்? அப்ப அமெரிக்கா தடை வச்ச உடனே உடனே என்னாச்சு என்னாச்சு திகச்சு நிக்கல. அப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுடைய positive approach to the challenges. ஒரு பிரச்சனை வரும்போது இதே காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணிருக்கோம், ஐயா சாமின்னு காலில் விழுந்து கெஞ்சிருப்பாங்க. ஆனா நெஞ்ச நிமித்தி நின்று பாருங்க, புது அவென்யூஸ் கிடைச்சிருக்கு. இன்னும் பல புதிய நாடுகள் வரும் இதை பார்த்து. ஆகவே இது ஒரு நல்ல ஒரு ஆஹ், ஒரு நல்ல மாற்றமா நாம் பார்க்கலாம். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய தங்க கையிருப்பு நூறு பில்லியன் டாலர்களை கடந்து உச்சத்தை தொட்டிருக்கிறது. இப்போ மூணு நாளுக்கு வந்த செய்தி, தீபாவளி எம்ப வந்த செய்தி. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு reserve gold reserve reserve bank வந்து அந்த அளவுக்கு சேர்த்திருக்காங்க. அப்போ economically we are becoming stronger day by day. இன்னைக்கு அந்த ஜிடிபி குரோத் ரேட் இது உலகத்திலே நம்பர் ஒன் இடத்துல நம்ம இருக்கோம். நமக்கு அப்புறம் தான் சைனா வந்திருக்கிறது. நாலு பர்சன்ட்லாம் இருக்காங்க அவங்க.
அதனால் இன்னைக்கு பல சாதனைகளுக்கு நம்ம சொந்தக்காரராகி கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா புதிய சாதனை, கிட்டத்தட்ட மணிக்கு வந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய missile. This is the fastest missile in the world. உலகத்தில் எந்த மூலையில உள்ள எந்த ஒரு நாட்டுக்கும் முப்பது நிமிடங்கள்ல அந்த இன்னொரு எந்த கார்னராக இருந்தாலும் சரி முப்பது நிமிஷத்துல அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடும். அங்கே போய் அந்த பாம் போட்டுரும். அந்த மாதிரி fastest missile has been launch by India. எப்படி இந்த மாதிரி உலக சாதனை செய்ய முடியுது? ஆகவே இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்ல அதே அதிகாரி தான் இருக்கான், இப்பயும் அவன் தான் இருக்கான். யாரும் ரிட்டையர் ஆயிருக்க மாட்டான், புதுசாக வந்தால் கூட சில பேர் தான் இருக்கும். அப்போ அந்த அதிகாரிகளை வைத்து அந்த பியூரோக்ரஸி தானே செய்ய முடிகிறது. எப்படி செய்ய முடிகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட வலுவான தலைமை, சரியான திட்டமிடல், தேசபக்தி உள்ள ஒருத்தர் மேலே உட்காரும் போது தனி சாத்தியமாகிறது. அதனால நல்ல ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்ய சொல்லியிருக்கீங்க. நம்முடைய நாடு பொருளாதாரத்தில் வல்லரசாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பு. அமெரிக்காவை மட்டுமே, அமெரிக்கா வந்து பிக்கஸ்ட் பார்ட்னர், ட்ரேடிங் பார்ட்னர் இந்தியாவுக்கு. அதை மட்டும் சார்ந்து இருக்காமல் ஒரு பெரிய ஒரு alternative sources, so many sources.
Alternative doors open.
அதாவது அங்கே ஒரு இடத்துக்கு போனது அப்படியே நிறைய இடத்துக்கு பிச்சு பிச்சு போகுது, நல்லது அது. நம்முடைய பொருளாதாரம் இன்னும் வலிமை பெற்றிருக்கிறது. அதற்கான முயற்சி எடுத்த எல்லா அமைச்சர் பெருமக்கள், மத்திய அரசாங்கத்துக்கு நம்முடைய வணக்கங்களும் பாராட்டுதல்களும்.